நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டி நம்ம எல்பி வந்து மீண்டும் சூப்பர் சிங்கருக்கு வந்து ஹோஸ்ட்டாக வந்து வந்துட்டாங்க. நிறைய மக்கள் வந்து பிரியங்காவை விட வந்து நம்ம lakshmi Priya வந்து ஹோஸ்ட் பண்ணுறது தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் ஆசைக்கு இணங்க விஜய் டிவி வந்து மீண்டும் வந்து நம்ம லட்சுமி பிரியாவையே வந்து சூப்பர் சிங்கரோட நிரந்தர தொகுப்பாளராக வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் வீக் வந்து புதுசாக எல்பி வந்தப்போ அவங்களோட ட்ரெஸ் கோடை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. பட் அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி இந்த வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் அவுட்ஃபிட் வந்து சாரீ அவுட்ஃபிட்டில் வந்து வந்திருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப மாடர்னாக மாடர்ன் ஒரு சைடு மாடர்னாகவும் இருக்குது, ஒரு சைடு ஹோம்லியாகவும் இருக்குது. ஸோ ரொம்பவே எல்பிக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ சூட்டபுளாக இருக்குது. எனக்கு எல்பி வந்து எந்த ட்ரெஸ் போட்டாலுமே வந்து அது கரெக்டாக தான் இருக்கும். அவங்க ஒரு சினி ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த ட்ரெஸ் தான் வந்து போடணும் அப்படின்னு வந்து யாருமே அதை கட்டாயப்படுத்த முடியாது. அதை வச்சு அவங்களோட கேரக்டரையும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அது ரொம்பவே தப்பு. ட்ரெஸ்ஸிங்கை வச்சு ஒருத்தங்களோட கேரக்டர் வந்து யாராலையும் வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ணவும் கண்டிப்பாக கூடவே கூடாது. ஸோ அவங்களோட அவுட்ஃபிட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு ஜிகு ஜிகுன்னு இந்த ஒரு மெரூன் கலர் சாரீ, அது ஸ்டோனாக ஏதோ வந்து சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி ஒரு சாரீ வந்து இப்போ வியர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு வந்து எல்பி க்யூட்டாக இருக்காங்க இந்த ட்ரெஸ்ஸில் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் சூப்பர் சிங்கருக்கு இவங்க தொகுப்பாளராக வந்தது எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா பிரியங்கா போன போன சனியை திரும்ப வந்துட்டதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே இது போயிடுச்சுன்னு நினச்சோம், ஆனால் திரும்பவும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாத்தையுமே தூக்கி எறிகிற மாதிரி மறுபடியும் எல்பி வந்து வந்ததுனால ரசிகர்கள் வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பிரியங்காவும் வந்து நல்லா தான் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து கொண்டுட்டு போவாங்க. எல்பியும் வந்து அதேமாரி எல்பிக்கு வந்து ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்த உடனே நம்ம வந்து பிரியங்கா அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கக்கூடாது, எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா போக போக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் ஆகும். அந்த ஃபஸ்ட்டு அந்த நர்வஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அது காமனாக மனிதர்களாக பிறந்த எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். ஸோ எல்பி வேறு லெவலில் போக போக வந்து கலக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இப்பயும் வந்து நல்லா தான் அவங்க வந்து இது பண்ணுறாங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்னும் போக போக அவங்க சூப்பரான ஒரு பிரியங்காவை தாண்டிய ஒரு இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. இப்பயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்காவை விட எனக்கு இவங்க வந்து பேசுறத வந்து எந்த ஒரு அதட்டலும் இல்லாமல் கோவம் வர மாதிரி இல்லாமல் வந்து கரெக்டாக ஒரு ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பிரியங்காவுக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, இருந்தாலுமே வந்து பிரியங்காவுக்கு ஹேட்டர்ஸும் அட் the same time வந்து நிறைய இருக்காங்க. அவங்க ஏன்னா பேசுறது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கடுப்பாக எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ அதனால் எல்பி இவங்க புதிய ஹோஸ்ட் வந்தது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பிக்கு வாசரம் தான் நாங்கள் சூப்பர் சிங்கரே இதுக்கு மேலே வந்து பார்க்க போகிறோம் பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததில்ல, ஆனால் இதுக்கு மேலே எல்பிக்காகவே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து எல்பி வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ மறக்காமல் இந்த வாரம் வந்து சூப்பர் சிங்கர் வந்து நம்ம எல்பிக்காக பாருங்கள். எல்பியோட அவுட்ஃபிட், அவங்களோட ஆங்கரிங் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். So stay tune.